மும்மொழி கொள்கை ஏன் வேண்டாம் என்று அண்ணா பேசினார். இனிமேல் தமிழ்நாட்டின் என்எஸ்எஸ் நிகழ்ச்சிகளில் ஹிந்தி ஆணை சொற்கள் இருக்கக்கூடாது. ஒன்றிய அரசு ஹிந்தி ஆணை சொற்களை நீக்க வேண்டும். அப்படி நீக்க தவறினால் தமிழ்நாட்டில் என்எஸ்எஸ் ஐ முற்றிலும் கலைத்து வீசுவோம் என்று அண்ணா பேசினார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்வைத்ததில் ஆங்கிலம் கட்டாயம், இரண்டாவது மொழியாக தாய்மொழி எதுவேனால் படிக்கலாம் என்று இருந்தது. சங்கரையா சொன்னார்கள், ஆங்கிலம் கட்டாயம் இல்லை, தமிழ் தாய்மொழி கட்டாயம், இரண்டாவது மொழியாக ஆங்கிலம் இருக்க வேண்டும் என்று சொன்னார். இருமொழி கொள்கையில் நேற்றைக்கு சாய்நாத் மிக அழகாக ஒரு கட்டுரை நேற்றைக்கு முன்தினம் எழுதியிருக்கிறார். ஹிந்தி மொழிக்கு நூற்றி ஐம்பது வயசு தான் ஆகுது. நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்தியில் ஒரு ஒரு படைப்பு, ஒரு இலக்கியம் எழுதப்படலை. போஜ்புரியிலையும் மைத்திலிலையும் அவத்தியிலையும் தான் எழுதப்பட்டது என்று எழுதியிருக்கிறார். மிக விரிவான ஒரு கட்டுரை அது. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு அந்த கட்டுரையை படிக்க படிக்க. நேற்றைக்கு முன்தினம் சாய்நாத் அவர்கள் அந்த எழுதிய கட்டுரையினுடைய ஏறக்குறைய அனைத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தோழர் பி ராமமூர்த்தி பேசியிருக்கிறார். ஏறக்குறைய அனைத்தையும். நீ என்ன வந்து ஆங்கிலத்தில் வந்து ஆட்சியை நடத்திக்கிருக்கிற, தாய்மொழியில் நடத்து. சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்றத்தில் ஆங்கிலத்தில் சட்டமன்ற விவாதமும் ஆங்கிலத்தில் ஆட்சி நடைபெற்ற பொழுது, இல்லை இனிமேல் நாங்கள் சட்டமன்றத்தில் அவரவர்களின் தாய்மொழியில், ஏனென்றால் அன்றைய சென்னை மாகாணத்தில் உங்களுக்கு தெரியும், ஆந்திராவினுடைய பெரும்பகுதி, தெலுங்கானா மாநில இதை தவிர, மாகாணத்தை தவிர, கேரளாவிலே கொச்சின் திருவனந்தபுரம் சமஸ்தானத்தை தவிர, தமிழ்நாட்டிலே புதுக்கோட்டை சமஸ்தானத்தை தவிர, இந்த மிச்சம் இருக்கிற கர்நாடகத்தில் மைசூர் சமஸ்தானத்தை தவிர மிச்சம் இருக்கிற நிலப்பகுதி முழுவதும் சேர்ந்ததான் சென்னை மாகாணம். சென்னை மாகாணத்தினுடைய நடவடிக்கை ஆங்கிலத்தில் இருந்த பொழுது, இனிமேல் சென்னை மாகாணத்தின் சட்டமன்ற நடவடிக்கையில் அவரவர்கள் அவரவர்களின் தாய்மொழியில் தான் பேசுவோம் என்று முடிவெடுத்த முதல் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. முதல் தலைவர்கள், அன்பிற்குரிய தலைவர்கள் பி ராமமூர்த்தியும் ஜீவானந்தமும் ஏ பாலசுப்ரமணியம். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மும்மொழி கொள்கைக்கு எதிராக மும்மொழி கொள்கை ஏன் வேண்டாம் என்று அண்ணா பேசினார். அந்த அண்ணா வைத்த தீர்மானத்துக்கு மீது தோழர் சங்கரையா அவர்கள் பேசினார்கள். பெரியாரையும் சிங்காரவேலையும் ஒப்பிட்டு ஒப்பிடுவதை போன்ற ஒரு ஒப்பீடு. மும்மொழி கொள்கை ஏன் எங்களுக்கு வேண்டாம் என்று அனல் பறக்கிற ஒரு உரை அண்ணா நிகழ்த்திய உரை. அந்த உரையினுடைய கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? இனிமேல் தமிழ்நாட்டின் என்எஸ்எஸ் நிகழ்ச்சிகளில் ஹிந்தி ஆணை சொற்கள் இருக்கக்கூடாது.
ஒன்றிய அரசு ஹிந்தி ஆணை சொற்களை நீக்க வேண்டும், அப்படி நீக்க தவறினால் தமிழ்நாட்டில் என் எஸ் எஸ் ஐ முற்றிலும் கலைத்து வீசுவோம் என்று அண்ணா பேசினார் சட்டமன்றத்தில். இனிமேல் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான் என்று அண்ணா சொன்னார். அண்ணா தீர்மானத்தை முன்வைத்த பிறகு மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் தோழர் சங்கரையா அவர்கள் பேசினார்கள். மும்மொழி கொள்கை தேவையில்லை, இருமொழி கொள்கைதான். ஆனால் அது எந்த இருமொழி கொள்கை? பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்வைத்ததில் ஆங்கிலம் கட்டாயம், இரண்டாவது மொழியாக தாய்மொழி எது வேணாலும் படிக்கலாம் என்று இருந்தது. சங்கரையா சொன்னார்கள், ஆங்கிலம் கட்டாயமில்லை, தமிழ் தாய்மொழி கட்டாயம், இரண்டாவது மொழியாக ஆங்கிலம் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அன் சங்கரையா சொன்ன திருத்தத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் சட் முதலமைச்சராக இருந்தபொழுது கொண்டு வந்தார். எவ்வளவு பெரிய ஒரு இடம்! அரசியலில் தெளிவும் நேர்மையும் கூர்மையும் மக்களுக்காக மட்டுமே சிந்திக்கிற ஒரு இயக்கத்தினுடைய பிரதிநிதிகளாக, தலைவர்களாக இந்த வாழ்க்கைக்கு எவ்வளவு செய்துவிட்டு போயிருக்கிறார்.